அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எமது எல்லா பதிவுகளும் தங்களுக்கு உடனுக்குடன் கிடைத்திட இந்த யூடியூப் சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன்வழி. இன்றைய தலைப்பு, பேச்சில் தெளிவுகொண்டு பேசுதல் மிகவும் நன்று. அதிகம் பேசுதல் ஆகாது எப்போதும். அதிகம் பேசுதல் ஆகாது எப்போதும். குறைவாக பேசுவதும் கூடாது எங்கேயும். அளவாக பேசி ஆவலை தூண்டிவிட்டால், அளவாக பேசி ஆவலை தூண்டிவிட்டால் அனைவருமே விரும்பிடுவர் ஆவலுடன் கேட்பதற்கு. தெரிந்த விடயத்தை தைரியமாய் பேசிடலாம். தெரிந்த விடயத்தை தைரியமாய் பேசிடலாம். தெரியாத விடயத்தை தெரிந்தது போல் பேசினாலோ எள்ளி நகையாடிடுவர், ஏளனமாய் சிரித்திடுவர். உள்ளத்தை ஈர்க்கும்படி உவகையுடன் பேசினால்தான், உள்ளத்தை ஈர்க்கும்படி உவகையுடன் பேசினால்தான் எல்லோரும் விரும்பிடுவர், நல்லவன் என பேசிடுவர். அனைவரும் விரும்பி வரவேற்காது போனாலும், அனைவரும் விரும்பி வரவேற்காது போனாலும் அவர்கள் எல்லோரும் வெறுக்கும்படி கூடாது. உண்மையை எப்போதும் நன்மைக்கு கூறிடலாம். உண்மையை எப்போதும் நன்மைக்கு கூறிடலாம். தீமைக்கு துணை போக உண்மையை கூறாமல், தீமைக்கு துணை போக உண்மையை கூறாமல் தெரிந்து மறைப்பதில் தவறொன்றும் இல்லைதான். அண்ணல் காந்தி அன்றேதான் கூறியுள்ளார், அண்ணல் காந்தி அன்றேதான் கூறியுள்ளார், தீமை நடக்குமென்றால் உண்மை கூற வேண்டாம் என்று. தொடர்ந்து பேசினால் தொந்தரவு எண்ணிடுவர், தொடர்ந்து பேசினால் தொந்தரவென்று எண்ணிடுவர். பேசாமல் இருந்தாலோ கூசாமல் மறந்திடுவர். பேச வேண்டியதை நேரத்தே பேசினால்தான், பேச வேண்டியதை நேரத்தே பேசினால்தான் பேசியதன் பயன் பெரிதாக கை கொடுக்கும். நல்லதை பேசிடுவோம், நாடு போற்ற வாழ்ந்திடுவோம். நல்லதை பேசிடுவோம், நாடு போற்ற வாழ்ந்திடுவோம். அளவாக பேசி அன்புடனே மகிழ்ந்திடுவோம். அதிகம் பேசுதல் ஆகாது எப்போதும், குறைவாக பேசுவதும் கூடாது எங்கேயும். அளவாக பேசி ஆவலை தூண்டிவிட்டால் அனைவருமே விரும்பிடுவர் ஆவலுடன் கேட்பதற்கு. தெரிந்த விடயத்தை தைரியமாய் பேசிடலாம். தெரியாத விடயத்தை தெரிந்தது போல் பேசினாலோ எள்ளி நகையாடிடுவர், ஏளனமாய் சிரித்திடுவர்.
உள்ளத்தை ஈர்க்கும்படி உவகையுடன் பேசினால்தான் எல்லோரும் விரும்பிடுவர், நல்லோனென பேசிடுவர். அனைவரும் விரும்பி வரவேற்காது போனாலும் அவர்கள் எல்லோரும் வெறுக்கும்படி கூடாது. உண்மையை எப்போதும் நன்மைக்கு கூறிடலாம். தீமைக்கு துணை போக உண்மையை கூறாமல் தெரிந்து மறைப்பதில் தவறொன்றும் இல்லைதான். அண்ணல் காந்தி அன்றேதான் கூறியுள்ளார், தீமை நடக்குமென்றால் உண்மை கூற வேண்டாம் என்றார். தொடர்ந்து பேசினால் தொந்தரவு எண்ணிடுவர், தொடர்ந்து பேசினால் தொந்தரவென்று எண்ணிடுவர். பேசாமல் இருந்தாலோ கூசாமல் மறந்திடுவர். பேச வேண்டியதை நேரத்தே பேசினால்தான் பேசியதன் பயன் பெரிதாக கை கொடுக்கும். நல்லதை பேசிடுவோம், நாடு போற்ற வாழ்ந்திடுவோம். அளவாக பேசி அன்புடனே மகிழ்ந்திடுவோம். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.